Welcome to Neptunepaapu. இது அம்மாவின் கைவண்ணத்தில். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சுவையான ஹெல்தியான ரொம்ப சாஃப்டான ராகி இட்லியும் தோசையும் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி, குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். சட்டுன்னு ஜீரணம் கூட ஆகிடும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம ராகியை நல்லா அரிச்சு எடுத்து அதில் கல் மண்ணெல்லாம் போக நல்லா நிழல்ல காய வச்சு எடுத்து வச்சுருக்க ராகி 2 டம்ளர் எடுத்திருக்கோம். ஸோ இப்போ கடையில் விற்கிற ராகி எல்லாமே சுத்தம் பண்ணியே விற்கிறாங்க, அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. ஸோ அப்படி இல்லைனாலும் ஒரு தடவை களைஞ்சி எடுத்துக்கோங்க. ஸோ அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு, அரை டம்ளர் மாவு ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி எடுக்காதீங்க. ஸோ அரை டம்ளர் அவல், கொஞ்சமாக வெந்தயம், இது ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். ஸோ இது எல்லாம் சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். இதில் மேலே பார்த்தீங்கன்னா அதோட துப்பி எல்லாம் மேலே நிற்கும். அதெல்லாம் அரிச்சு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா 5 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஸோ ஊற வச்சு எடுத்ததை நம்ம ஒரு 2-3 தடவை அரைக்கிறதுக்கு முன்னால் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் இது ஒரு உரலுக்கு தான் ஆகும், அதனால் நம்ம எல்லாத்தையும் ஒன்றா தான் போட்டிருக்கோம். நல்லா மைய அரைச்சிக்கிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அரைக்கிறதுக்கு டக்குன்னு சீக்கிரமாக அரைச்சிரும். நம்ம வந்துட்டு இந்த மாவு அரைக்கிறாங்க இல்லையா, அங்கெல்லாம் கொடுத்து அரைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம வீட்லேயே அரைச்சோம்னா தான் அந்த உளுத்தம்பருப்பு நல்லா உபரி ஆகிட்டு நல்லா சாஃப்டாக இட்லி கிடைக்கும். இதுவே நம்ம கடையில் கொடுத்து சில பேர் அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அரைச்சோம் அப்படின்னா அது சீக்கிரம் ஒரு நிமிஷத்தில் அரைச்சி ஒரு 2 to 3 நிமிஷத்துலேயே அரைச்சிரும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சாஃப்டாலாம் இருக்காது இட்லி. அதனால் நல்லா நம்ம இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், காலையில் எப்படி நல்லா புசு புசுன்னு நல்லா பொது பொதுன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா. அப்படியே ஊற்றுனா லேசாக இருக்கும், காற்று மாதிரி இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இப்படி இருந்துச்சுன்னா தான் நம்மளோட இட்லியும் சரி எல்லாம் ரொம்ப சாஃப்டாக வரும். பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குதுல்ல. இது வந்து மாவெல்லாம் வச்சு நம்ம அந்த நார்மலாக ராகி அரைச்சி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சு செய்யக்கூடாது, அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. பட் இந்த மாதிரி நம்ம முழு தானியத்தை ஊற வச்சு அரைச்சோன்னா சத்தும் அதிகம், ரொம்ப நல்லாவும் இருக்கும். வாங்க ஃபஸ்ட்டு எப்படி தோசை ஊற்றி வார்த்து எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
ஸோ நல்ல ஒரு பேனில் கொஞ்சம் மெத்துன்னு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வெங்காயம் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ குழந்தைங்க இது கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம குழந்தைங்கள பார்த்தோன்னா சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் நம்ம ஃபுட்டு கொடுக்கும்போது கூட இந்த ராகி பால் எடுத்து நம்ம வந்துட்டு அதில் அல்வா மாதிரி செஞ்சு நம்ம கொடுப்போம் இல்லையா? ஸோ அதனால அந்த டேஸ்ட் ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும். இது ரொம்ப பிடிக்கும். சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த களியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பொன்னிறமாக வர மாதிரி எடுத்துக்கலாம், டக்குன்னு வெந்துடும். இப்போ பாருங்கள், இட்லிக்கு நம்ம தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. எப்போவுமே இட்லிக்கு ஆவி வந்ததுக்கப்புறமா தட்டில் இட்லி துணி போட்டு நம்ம இட்லி ஊற்றினோன்னா இட்லி நல்லா மெத்துன்னு நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இது கூட ஒரு ட்ரிக் தான். சில பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா பச்சை தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே ஊற்றி வச்சுருவாங்க. ஆனால் ஆவி வந்த வேட்டி தான் இட்லி ஊற்றணும். பாருங்கள், நல்லா பொறுமையாக அந்த குழியோட அளவுக்காண்டி ஊற்றுங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றினோன்னா நல்லா இட்லி வந்து மொத்தமாக வந்துடும். ஸோ இது கூட ரொம்ப முக்கியம். கொஞ்சமாக மாவு ஊற்றணும் அப்படின்னா சீக்கிரமாக வெந்து வர்றது இல்லாமல் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சில பேர் அந்த ஒரு இட்லி 2 இட்லியே போதும்பா அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபீல் இருக்காது. அது பார்க்கவே நல்லா சாஃப்டாக சின்னதாக நல்லாயிருக்கும். ஸோ எப்போவுமே துணியில் இட்லி ஊற்றி கொடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த எண்ணெய் ஊற்றிலாம் சுடுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த இட்லியை விட இந்த இட்லி வந்துட்டு ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். ஈவினிங் வரைக்கும் கூட நல்லாவும் இருக்கும். ஏன்னா ஆயில் நம்ம தடவுல இல்லையா, அதனால. பாருங்கள், இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு கருவேப்பிலை குச்சி, நார்மலாக எங்கள் வீட்டில் தாளிச்சிட்டு கருவேப்பிலை குச்சி இருக்கும் இல்லையா, அதை வச்சு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சு பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ஸ்மெல்லு கூட. ஸோ ஒரு குச்சியோ ஏதாவது ஒரு கம்பியோ வச்சு பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒட்டாது மாவு. ஸோ லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். அந்த துணியெல்லாம் அந்த பாத்திரத்தில் ஒட்டி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த பாத்திரத்தில் ஒட்டி இருக்கிறது வர்றதுக்காக லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி தெளிக்காதீங்க. ஸோ நல்லா கவுத்து போட்டுட்டு லைட்டாக இது மேலே இன்னும் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். அந்த இட்லி துணியிலேருந்து வர்றதுக்காக நல்லா அவங்கள பேம்பர் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம துணியில் ஒட்டாமல் சூப்பராக வரும் இட்லி. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கிறதுல. இந்த கருப்பு கவுனி இட்லி கூட இந்த கலரில் தான் இருக்கும். அது நம்ம வீடியோ சீக்கிரம் போஸ்ட் பண்ணலாம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு. அது கஞ்சியும் நல்லாயிருக்கும். பட் இந்த ராகி இட்லியும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம வெந்து வந்துடும். இதுக்கு காம்பினேஷனாக கண்டிப்பாக ஒரு காரமாக ஒரு சட்னி நம்ம வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அடி தூளாக இருக்கும். கண்டிப்பாக இதை சிரமம் பார்க்காம அட்லீஸ்ட் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் இந்த மாதிரி ஹெல்த்தியான, ஏன்னா களி கிண்டுறதுக்கு இந்த மாதிரிலாம் சிரமப்படுறவங்க அட்லீஸ்ட் இந்த மாதிரியாச்சும் நம்ம செஞ்சு சாப்பிடலாம். அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் உடம்புக்கு கூட. ஏன்னா ரொம்ப இரும்பு சத்து ரொம்ப ஜாஸ்தி, ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தி. இந்த வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி நம்ம சுகர் பேஷண்ட்ஸாக இருக்கிறவங்க பார்த்தோன்னா, ஏன்னா இதில் கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. பாருங்களேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குல்ல, பாருங்கள் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே அளவில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு சாஃப்டானா நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் எல்லாம் இதில் இருக்கிறதுனால நமக்கு சுகரு இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க, சாரி. ஆக்சுவலாக நம்ம மாவை அரைச்சி முடித்தோடனே நம்ம மாவுக்கு தேவையான உப்பு, அதாவது கல்லுப்பு எடுத்து நல்லா போட்டு நல்லா அந்த கல்லுப்பு கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்துட்டு நல்லா பாக்டீரியாஸ் வந்துட்டு ஃபார்ம் ஆகிட்டு நமக்கு நல்லா ஃபோமாக காலையில் பார்த்தோன்னா மாவு கிடைக்கும். ஸோ சோடா மாவெல்லாம் இதுக்கு தேவையே இல்லை. சோடா மாவு சேர்த்து நம்ம ஊற்றவே கிடையாது, ஓகேங்களா. நம்ம இந்த மாதிரி நல்லா அடித்து கொடுத்து நம்ம நைட்டே கலக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நல்லா சாஃப்டாக நல்லா பொது பொதுன்னு நமக்கு மாவு வந்துடும். ஸோ இதை மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ இந்த மாதிரி எந்த மாவு அரைச்சாலும் சரி, இட்லிக்கோ தோசைக்கோ எது அரைச்சாலும் நைட்டே உப்பு போட்டு கலந்து வச்சுருங்க. அப்பப்போ மாவுக்கு உப்பு போடுற பழக்கத்தை விட்டுருங்க, ஓகேங்களா. ஸோ இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உப்பு எங்கேயுமே போடலையே அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது இல்லையா, அதுக்காக நான் சொல்ல மறந்துட்டேன், சாரி. Thank you.